வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
தென்காசியில் நாடாளுமன்ற வேட்பாளர் பிரச்சாரம் செய்ய வந்தபோது திமுகவினரின் இருதரப்புக்குள் நிகழ்ந்த குளறுபடி கைகலப்பால் எம்பி வேட்பாளர் பதறி போய் பறந்த சம்பவம் நடந்துள்ளது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களுடன் திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் வாக்கு சேகரிக்க சென்று கொண்டிருந்தார். அதே சமயத்தில் ஒன்றிய கவுன்சிலர் அருணாச்சல பாண்டியன் தலைமையில் அப்பகுதி திமுகவினர் இணைந்து திரளான பொதுமக்களை திரட்டி வரவேற்பு கொடுக்க காத்திருந்தனர். ஆனால் பிரச்சாரத்திற்கு வந்த திமுக வேட்பாளரின் வாகனம் அங்கு இருப்பவர்களை கண்டு கொள்ளாமல் தாண்டி சென்றதாக தெரிகிறது. இதனால் கடுப்பான ஒன்றிய கவுன்சிலர் முத்துப்பாண்டி தரப்பை சேர்ந்தவர்கள் பிரச்சார வாகனத்தை வழிமறித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதேவேளையில் எதுவும் நடக்காதது போல வாக்காள பெருமக்களே என ராணி வாகனத்தின் முன்புறம் பேசத் தொடங்க, வாகனத்தின் பின்புறம் திமுகவின் ஒரு தரப்புக்கும் கவுன்சிலர் தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. இந்த சச்சரவை இப்படியே விட்டால் இருக்கும் கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போய்விடும் என வேட்பாளர் ராணி அங்கிருந்து ஜெட் வேகத்தில் புறப்பட்டுச் சென்றார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியே பரபரப்பானது.